அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். எல்லாருக்கும் இந்த நாள் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 8/3/2017 புதன்கிழமை. இன்று புனர்பூச நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி வரை முதல் 5:30 மணி வரை. இதுக்கு முன்னாடி இந்த video பதிவு வந்து பார்த்திங்கன்னா, கண் திருஷ்டி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பாதிப்புகளை கொடுக்கும், அதை எப்படி நம்ம தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு video போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துக்குங்க. மேஷம், தந்தையின் ஆதரவு கிடைக்கும். அரசாங்க வழி நன்மை ஏற்படும். அரசு வேலைக்கு முயற்சி செய்ய சிறந்த நாளாக இன்று அமையும். புதிய முயற்சி வெற்றி தரும். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. ரிஷபம், தனவரவு திருப்தி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆடம்பர பொருள் வாங்கி மகிழ்வீர்கள். பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. மிதுனம், குழந்தைகளின் கல்விக்கான புதிய திட்டமிடல் பலன் தரும். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். வாகன செலவு ஏற்படும். மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. கடகம், சந்தோஷமாக பிரயாணம் மூலம் மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமையும். பணச்செலவு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. சிம்மம், குடும்பத்தில் சிறு மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்கும். மருத்துவ செலவு ஏற்படும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. கன்னி, தொழில் சார்ந்த குழப்பங்கள் தீர்வு கிடைக்கும். வீடு இடமாறுதல், தொழில் சம்பந்தமான இடமாற்றம் நன்மையை தரும். மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. துலாம், குடும்பத்தினருடன் இறை வழிபாடு செய்து மகிழ்வீர்கள். பண வரவு ஏற்படக்கூடிய நாள். செய்கின்ற தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். கருப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. விருச்சிகம், நண்பர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடிய நாளாக அமையும். காதலர்களுக்குள் கருத்து வேறுபாடு உண்டாகும். ஃபோன் உரையாடல் மூலம் சில மன வருத்தங்கள் ஏற்படும். பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. தனுசு, பண நெருக்கடி மன உளைச்சலை தரும். தொழிலுக்கான அலைச்சல் ஏற்படும். வேலையில் கவனக்குறைவு உண்டாகும். இன்று மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. மகரம், வீண் பிரச்சனை தேடி வரும். வீட்டில் கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகத்தால் குழப்பங்கள் ஏற்படும். வாகனத்தில் கவனம் சேவை. பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. கும்பம், பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீடு அல்லது இடம் விற்பனை மூலம் பண தேவைகளை பூர்த்தி செய்யும் நாளாக இன்று அமையும். வெள்ளை நிறம் தவிர்ப்பது நல்லது. மீனம், குடும்பத்தில் யாருக்காவது மருத்துவ செலவு ஏற்படும். தாயாரின் உடல்நிலையில் அக்கறை தேவை. தொழில் இடமாற்றம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை எடுக்கலாம். இன்று பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.